Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நாளைக்கு வந்து இயக்குனர் சிகரம் KBalachander அவர்களுடைய பிறந்த நாள். இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அப்படின்னாலே நமக்கு வந்து Kamalhaasan அவருடைய நினைவு தான் வரும். kamal எப்பொழுதுமே பாலச்சந்தர், நாகேஷ், Sivaji இவர்களை பற்றி பேசாத நாட்களே இல்லை. அந்த மாதிரி பேசக்கூடியவர். பாலச்சந்தரை பொறுத்தவரைய Kamalhaasan என்ற வைரத்தை பட்டை தீட்டியவர் பாலச்சந்தர் அப்படின்னா அது மிகையாகாது. அது ஆரம்பத்துல முத முதல்ல ஜெமினி கணேசன் வந்து பாலச்சந்தர்கிட்ட Kamalhaasan அறிமுகப்படுத்தி, இவன் தான் kamal, நம்ம களத்தூர் கண்ணம்மால நடிச்ச பையன் அறிமுகப்படுத்தும் பொழுது kamal வந்து ஒரு ரெண்டு கட்டாம் வயசுல இருந்தாரு. அதாவது சின்ன பையனும் இல்லாம பெரிய பையனும் இல்லாம கொஞ்சம் போட்டோம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் காலகட்டத்துல தான் நான் அவனில்லை படத்துல வம்படியா நடிக்க வச்சாரு. அது ஜெமினி கணேசன் தயாரிச்சு பாலச்சந்தர் டைரக்ட் பண்ண படம் நான் அவனில்லை. அந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர், ஒரு கதாநாயகியுடைய தம்பியா வரக்கூடிய கேரக்டர். அது இதுல இப்ப கூட திருப்பி கூட அதை எடுத்தாங்க. ஜீவனை வச்சு நான் அவன் இல்லைன்னு செல்வா டைரக்ட் பண்ணாரு அதே படத்தை. ஸோ அந்த படம் அதுல ஒரு சின்ன ரோலு, அதுக்கப்புறம் அரங்கேற்றத்துல ஒரு சின்ன ரோலு. இப்படி வைக்கும் பொழுது ஒரு வில்லனா கொடுத்தாரு. சொல்லத்தான் நினைக்கிறேன்ல, ஒரு ஸ்டைலிஷா டான்ஸ் ஆடுற வில்லன். அதுக்கப்புறமாக கமலுடைய திறமையை அவர் புரிந்து கொண்டு ஒவ்வொரு படத்துலையுமே அவர்கள் படத்துல கமலுக்கு கொடுத்த கேரக்டர் பயங்கரமான சேலஞ்சிங் கேரக்டர். அதை வந்து அவர் பயங்கரமா புல் ஆஃப் பண்ணி அந்த ஜூனியர் ஜூனியர் அந்த பொம்மையோட சேர்ந்து நடிச்சது. அதுக்கு வந்து அவர் எடுத்த பயிற்சி அது வந்து முத முதல்ல பாலச்சந்தர் கமலுக்கு கொடுத்த பெரிய சவால். அதை தவிர வந்து அந்த படத்துல வந்து ஒரு கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு மியூசிக் மட்டும் பின்னாடி வரும். கிரிக்கெட் சம்பந்தமா ஒரு கொலுபமா வைக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அதுல வந்து ரொம்ப சூப்பரா kamal கோரியோகிராஃபியா கமலே அதுல பண்ணியிருந்தாரு, பிரமாதப்படுத்தியிருப்பாரு. அந்த மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல ஃபுல்லா பண்ற மாதிரி இருக்கும். அது கமலுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தாரு. பிளஸ் வந்து அந்த வென்ட்ரிலோகிசம் அப்படின்னு, வென்ட்ரிலோகிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பொம்மை பேசும், ஆனா kamal தான் வாய்ஸ் கொடுக்கணும். அதுக்கு அவர் பயிற்சி பெற்று அதை சிறப்பா பண்ணாரு ஜூனியர் ஜூனியர் அந்த இது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு படங்களையுமே அது வந்து நிழல் நிஜமாகிறதா இருக்கட்டும், அபூர்வ ராகங்களா இருக்கட்டும், ஒவ்வொரு படத்துலையும் கமலுடைய திறமையை வெளிப்படுத்துற மாதிரி. இப்ப உதாரணமா சொல்லணும் அப்படின்னா அபூர்வ ராகங்கள்ல மிருதங்கம் கத்துக்கணும் அந்த கேரக்டருக்கு. அதுக்காக kamal போய் மிருதங்கம் கத்துக்கிட்டு அதுல அவர் வந்து மிக திறமையா வந்து நின்று அதை வாசிச்சு காமிச்சாரு. அதே மாதிரி நிழல் நிஜமாகிறதுல பரதநாட்டியம் ஆடணும். அது ஒரு பர்டிகுலர் காட்சி. அவரை பார்த்தா ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு சட்டையை அவுத்து போட்டு நெஞ்சில புலிப்பல்லு இருக்கிற அந்த செயினை போட்டுட்டு பரதநாட்டியம் ஆடுறதுங்கிறது அது வேற ஒரு மாசா இருக்கும். அது தெரிச்சிருவாங்க எல்லாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டரை கொடுத்தாரு நிழல் நிஜமாகிறது சஞ்சீவிங்கிற கம்யூனிஸ்ட் கேரக்டர். அந்த மாதிரி அடுத்தடுத்த படங்கள் அவர் வந்து கொடுத்தது வந்து அந்த மாதிரி ரோலு. வறுமை நிறம் சிவப்பு அதுல வந்து ஒரு சேலஞ்சிங்கான ரோலு, புன்னகை மன்னன் அதுல திரும்ப டான்சர் ரோலு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு படங்கள்லையுமே கமலஹாசனுடைய திறமையை வெளிப்படுத்துற மாதிரியான கேரக்டர்ஸ் கொடுத்து அவரை ஹியூமரும் பண்ண வச்சு, மன்மதலீலையெல்லாம் பயங்கரமான ஹியூமரும் பண்ண வச்சு அவரை வந்து பட்ட தீட்டியவர் KBalachander. நாளைக்கு அவருடைய பிறந்த நாள்.
ஸோ இன்னைக்கு பிறந்த நாள் ஒன்று, இன்னொரு பிறந்த நாள். இன்னைக்கு வந்து நடிகை Revathi அவர்களுடைய பிறந்த நாள் 8 ஜூலை. பாலச்சந்தருக்கு 9 ஜூலை தான், நம்ம அட்வான்ஸா முன்னதாகவே சொல்லிட்டோம். ஸோ 8 ஜூலை நடிகை Revathi. Revathi யை பொறுத்தவரை Kamalhaasan ஓட 4 படங்களை நடிச்சிருக்காங்க. முத முதல்ல அவங்க கமலோட நடித்த படம் ஒரு கைதியின் டைரி, அது பாரதி ராஜா டைரக்ஷன்ல kamal நடித்த படம். அதுக்கப்புறம் வந்து புன்னகை மன்னன் KBalachander டைரக்ஷன்ல Revathi நடிச்சது, kamal Revathi நடிச்சது. அதுக்கப்புறம் வந்து தேவர் மகன். தேவர் மகன்ல வந்து அருமையான படம் அது தேவர் மகன், இவங்க 2 பேரும் சேர்ந்து நடிச்சது. அப்புறம் மகளிர் மட்டும், இந்த மாதிரியான படங்கள்ல தான் அவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கைதியின் டைரி படத்துல வந்து Revathi ஒரு நியூ கம்மர், அப்பதான் மண்வாசனை முடிச்சு அடுத்த படம் நடிக்கிறாங்க. kamal அப்பவே ஒரு மிகப்பெரிய கதாநாயகன். அந்த படத்துல டபுள் ஆக்ட், ஒரு பெரியவர் ரோலு, ஒரு யங்ஸ்டர் ரோலு, ஒரு யங் போலீஸ் ஆபீசர் பையன் ரோலு. அந்த ரோல்ல வந்து கமலுக்கு ஜோடியா Revathi. அந்த ரோலை Revathi சூப்பரா பண்ணியிருப்பாங்க. குறிப்பா வந்து பெரிய kamal கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த காட்சி அதுல வந்து அவங்க சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அவர் விட்டுருவார், அந்த ஹாஸ்டேஜா புடிச்சு வச்சிருப்பாரு. Revathi யை பார்த்துட்டு அவர் விட்டுருவார். அந்த காட்சிகள் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் Revathi உடைய நடிப்பு. அதுக்கு அப்புறம் வந்து புன்னகை மன்னன். புன்னகை மன்னன்ல ரொம்ப முக்கியமான ரோலு. kamal வந்து ஏற்கனவே ஒரு காதல் பண்ணி காதலியோட சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு முயற்சி பண்ணி அதுல தோத்திருப்பாரு. அப்ப இந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்க வரும். அப்ப வந்து அட்வைஸ் பண்ற மாதிரியான ஒரு கேரக்டர். kamal வந்து Revathi அந்த டான்ஸ் ஸ்கூல்லையும் இவங்க வந்து சேர்றாங்க. அதுக்கப்புறம் 2 பேருக்கும் வரக்கூடிய விஷயங்கள், அதுல அவங்களுடைய நடிப்பு, 2 பேரும் ஆடக்கூடிய டான்ஸ், அந்த கெமிஸ்ட்ரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது Revathi வந்து பெருசா கிளாமர்லாம் இல்லாமல் தன்னுடைய நடிப்பு திறமையின் மூலமாக எல்லாருடைய மனதையும் கொள்ளை கொண்டவர். இந்த மாதிரியான ஒரு டேலண்ட். அதுக்கப்புறம் தேவர் மகன். தேவர் மகன்ல கேட்கவே வேண்டாம். ஏற்கனவே ஒரு நடிகை மீனாங்கிற நடிகையை வச்சு, மீனா பாப்புலர் ஆக்ட்ரஸ், அவங்கள வச்சு ஒரு 15 நாள் 20 நாள் ஷூட்டிங் பண்ணிட்டு சரியா வராது, Revathi யை கூப்பிடுன்னு சொல்லி Revathi யை கூப்பிட்டு நடிக்க வச்சு அந்த பஞ்சவர்ணம் கேரக்டர் Revathi தான் பண்ண முடியும், மீனா சின்ன பொண்ணா இருக்காங்க, இன்னும் அவங்க வந்து கொஞ்சம் நாள் போனாதான் இந்த மாதிரி கேரக்டர் பண்ண முடியும், இப்போதைக்கு நம்ம Revathi யை வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லி Revathi யை கூப்பிட்டு அந்த கேரக்டர் நடிக்க வச்சு கமலுக்கும் Revathi க்கும் பிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சு அந்த வருஷத்திலேயே மிகப்பெரிய வசூலாகி இண்டஸ்ட்ரி ஹிட் ஆன படம் தேவர் மகன். அதாவது kamal Revathi னாலே ஒரு சென்டிமெண்ட் உண்டு. 2 பேரும் நடிச்சா படம் சூப்பர் ஹிட். கைதியின் டைரி பயங்கரமான ஹிட். 1985 பொங்கல் மாபெரும் வெற்றி பெற்ற படம். 86 தீபாவளிக்கு நம்பர் 1 படம் புன்னகை மன்னன். 92 தீபாவளிக்கு மெகா மகா பிளாக் பஸ்டர் தேவர் மகன். அது ஹிந்தியில விராசத்துன்னு அனில் கபூர் ரீமேக் பண்ணி அந்த படமும் பயங்கரமான ஹிட்டு, பல நேஷனல் அவார்டு நமக்கு கிடைச்சது தேவர் மகனுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மகளிர் மட்டும் ராஜ்கமல்ல எடுத்த படம். Revathi கடைசியா நடிச்ச படம்னு நினைக்கிறேன். kamal Revathi அந்த காம்பினேஷன், அதாவது அவங்க ராஜ்கமல் அதுல வந்து கடைசியா நடித்த படம் மகளிர் மட்டும், நாசர் கதாநாயகனா நடித்த படம். அதுல Revathi, ரோஹிணி, ஊர்வசி இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம். சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்ட் பண்ணி இளையராஜா மியூசிக் பண்ண படம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதுல அவங்களோட ரோல் வந்து அவங்க தான் எல்லாருக்குமே ஒரு மென்டர் மாதிரி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப புத்திசாலியா ரொம்ப மாடர்னா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா அந்த கேரக்டர். அந்த படமும் வெற்றி பெற்றது. ஸோ Revathi நடித்தாலே அந்த ராஜ்கமல் Kamalhaasan காம்பினேஷனாலே அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். Revathi க்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாயகன் படம் தான் முத முதல்ல உலகமெங்கும் வெளியான படம். உலகத்துல பல நாடுகள் அபூர்வ சகோதரர்கள் பிற்பாடு வந்து இன்னும் சில நாடுகளை கதவுகளை வந்து kamal திறந்து வச்சாரு. நாயகன் படம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வெற்றிகரமா ஓடிட்டு இருந்த படம். அது வந்து சினிமாவுக்கான மிகப்பெரிய விருதான ஆஸ்கார் விருதுக்கு இந்தியாவிலிருந்து ஆஸ்காருக்காக அனுப்பக்கூடிய அந்த தகுதியை பெற்ற படமா இருந்தது. உலகத் தமிழர்கள் பெருமை கொள்ளும் நாயகன் விழாக்களில் Kamalhaasan கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார் அப்படின்னா அப்ப நியூஸ்லாம் வந்தது. அமெரிக்கா புறப்பட்டு போனாரு. அதுக்கு போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முதல்வர் புரட்சி தலைவர் MGR வந்து அவர் சந்திச்சாரு. அவரையும் ஜானகி அம்மாவையும் kamal, ஸ்ருதி, சரிகா 3 பேரும் சந்திச்சாங்க. ஸோ அப்ப வந்து புரட்சி தலைவர் MGR அந்த சந்தோஷத்தை அவர் ஷேர் பண்ணிக்கணும், அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கணும் அப்படின்னாரு. அவங்க அப்ப வந்து ஸ்ருதி வந்து வணக்கம்னு பேசினது அதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது புரட்சி தலைவர் MGR ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நம்ம படம் தமிழ் படம் ஆஸ்காருக்கு போகுது, அதை வந்து நம்ம kamal பண்ணியிருக்காரு. ஏன்னா கமலை வந்து சின்ன வயசுல இருந்து தெரியும். கமலுக்கு வந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண சொல்லி கத்துக் கொடுத்து, அவருக்கு நீச்சல் கத்துக் கொடுத்து, நீ நல்லா ஹீரோவா வரணும், நீ எத்தனை நாள் இப்படி டான்ஸ் அசிஸ்டண்டா இருப்ப, நீ பெரிய ஹீரோவா வருவ அப்படின்னு உடனே கமலுக்கே ஒரு ஷாக்கு. நம்ம ஹீரோவா வருவோம்னு இவர் சொல்றாரு, அப்ப புரட்சி தலைவர் MGR சொல்றாருன்னா அப்ப நம்ம ட்ரை பண்ணணும்னு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா கமலுக்கு அமைஞ்சது. அதுக்கப்புறம் நடிகர் திலகம் Sivaji கணேசன் வீட்டுக்கு போயிட்டு அங்க போய் வாழ்த்துக்களை வாங்கிட்டு அங்க அவர் உச்சி முகர்ந்து சூப்பரா போயிட்டு வா, இன்னும் நீ நிறைய சாதிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு சந்திப்பை பத்தி அவர்கிட்ட பேட்டி கேட்டாங்க kamal கிட்ட. இரு பெரும் சாதனையாளர்களுக்கு முன் என் சாதனை மிகவும் சிறியது. என்னை பொறுத்தவரை பெரியப்பா சித்தப்பாவிடம் விடைபெற்று செல்வது போன்ற உணர்வையே அடைகிறேன். அவர்களின் அந்த வாழ்த்து ஒரு கடமையாக என் மனதில் பதிந்து விட்டது. இதுவரை நான் வந்த தூரம் கொஞ்சம், இன்னும் செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கிறது அப்படின்னு அந்த பேட்டியில 1987 அந்த காலகட்டம், 87 88 அந்த கால ஆரம்ப அந்த காலகட்டத்துல 87 தான். ஏன்னா 87 டிசம்பர் 24 புரட்சி தலைவர் மறைஞ்சிட்டார். அவர் மறைவதற்கு முன்னால் நடந்த சந்திப்பு. அப்படி சொல்லிட்டு போனவர் பிற்பாடு அவர் திரும்பி வரும்பொழுது புரட்சி தலைவர் MGR உயிரோட இல்ல. சத்யா படத்துடைய அந்த ஓப்பனிங், அந்த முதல்ல காட்சி வரும்பொழுது புரட்சி தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவார். சோ அந்த மாதிரி அமைஞ்சது நாயகனுக்கு அவர் ஆஸ்கார் விருதுக்காக அமெரிக்கா போனது.